வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்பு செய்திகளை காண்போம். தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து ஊர்காவல் படையினருக்கும் பணி வழங்கப்படும், முதலமைச்சர் ரங்கசாமி உறுதி. தமிழகத்தில் இந்து அறநிலைத்துறையை கலைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. வாக்குப்பெட்டியிலும் முருகனுக்காக ஒன்றிணைவோம் என பாஜக தேசிய குழு உறுப்பினர் அண்ணாமலை கருத்து. ஒன்றாம் வகுப்பு படிக்கும் ஆதித்யன் என்கின்ற மாணவன் உலக சாதனை படைத்துள்ளார். இனி விரிவான செய்திகள். தமிழக வெற்றி கழக மாநாட்டில் துப்பாக்கியுடன் வந்த நபரை கண்டுபிடித்த இரண்டு காவலர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களை மாநில காவல்துறை மாநாட்டில் முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார்.
புதுச்சேரி மாநில காவல்துறையின் மாநாடு ஹோட்டல் அக்காடில் நடைபெற்றது. மாநாடு தொடக்க விழாவிற்கு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமை தாங்கினார். சபாநாயகர் செல்வம் முன்னிலை வகித்தார். முதலமைச்சர் ரங்கசாமி காவல்துறையின் பல்வேறு பிரிவுகளில் சிறப்பாக பணியாற்றிய காவல்துறையினருக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கி பேசினார். அப்பொழுது தமிழக வெற்றிக்கழக மாநாட்டில் துப்பாக்கியுடன் வந்த நபரை சாதுரியமாக கண்டுபிடித்து கைது செய்த விவகாரத்தில் இரண்டு காவலர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. சிக்மா செக்யூரிட்டி சுப்பிரமணியன் மற்றும் சிறப்பு நிலை உதவி ஆய்வாளர் மணிகண்டன் ஆகியோருக்கு புதுச்சேரி காவல்துறையின் மாநில மாநாட்டில் முதலமைச்சர், சபாநாயகர் மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் இணைந்து சான்றிதழ் வழங்கி பாராட்டினர். தொடர்ந்து முதலமைச்சர் புதிய தொழில்நுட்பம் நாளுக்கு நாள் வளர்ந்து வருகிறது என்றும் அதற்கேற்ப குற்றங்களும் வளர்ந்து வருவதாக தெரிவித்தார். இதனால் காவல்துறையினர் புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் இதற்காக காவல்துறையினருக்கு பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்படுவதாகவும் தெரிவித்த முதலமைச்சர் ரங்கசாமி இந்த பயிற்சிகளை காவல்துறையினர் நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் மக்களுக்கு பயனுள்ள விஷயங்களை மாநாடு மூலம் விவாதம் நடத்தி செயல்படுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். நாடு முழுவதும் உள்ள சிறந்த காவல் நிலையங்களில் எட்டாவது இடத்தை பாகூர் காவல் நிலையம் பெற்றுள்ளது. இதில் மேலும் முன்னேறி மூன்று நான்காவது இடத்தை பிடிக்க வேண்டும். பிற காவல் நிலையங்களில் உள்ள காவல்துறையினரும் இதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்று கூறினார். புதிய சட்டங்களை அமல்படுத்துவதிலும் வழக்குகளை பதிவு செய்வதிலும் நாம் முன்னணியில் உள்ளதாக தெரிவித்த அவர் போக்குவரத்தை கட்டுப்படுத்தவும் நெரிசலை தீர்க்கவும் திட்டங்களை வகுக்க வேண்டும் என்றார். அரசு துறைகளில் பணிகள் தொய்வாக நடைபெற ஆட்கள் இல்லாததுதான் காரணம் என தெரிய வந்தது. இதையடுத்து காலி பணியிடங்களை அரசு நிரப்பி வருகிறது. காவல்துறையில் எட்நூறு பணியிடங்களை நிரப்பி உள்ளோம். எழுபது உதவி ஆய்வாளர் பதவிகளை நிரப்ப உள்ளோம். ஊர்காவல் படை வீரர் தேர்வில் குழப்பம் உள்ளது. இதை சரி செய்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து ஊர்காவல் படை வீரர்களுக்கும் பணி வழங்கப்படும் என்று தெரிவித்த முதலமைச்சர் ரங்கசாமி மத்திய அரசிடம் புதிய பணியிடங்களை உருவாக்க அனுமதியும் கோரியுள்ளதாக தெரிவித்தார்.
காவல்துறையினர் நன்றாக பணியாற்றி சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைத்திருந்தால் அரசுக்கு நல்ல பெயரை தரும் என்று கூறிய அவர், புதுவை காவல்துறைக்கு அரசு எப்போதும் முழு ஒத்துழைப்பு நிதி அளிக்கும் என தெரிவித்தார். விழாவில் தலைமை செயலாளர் Sarath Chauhan, D G P Shalini Singh, D I G Sathyasundaram, காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளர்கள் கலைவாணன், ஸ்ருதி ஏரகட்டி மற்றும் காவல்துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். மாநாட்டில் சென்னை சிறப்பு புலனாய்வு துறை இணை இயக்குநர் கருணாகரன், இந்திய கடலோர காவல்படை கமாண்டர் கீர்த்தி கஷாபர், போதைப் பொருள் கட்டுப்பாடு பணியக கண்காணிப்பாளர் தீபக் கௌசிக், தேசிய பேரிடர் மீட்பு படை துணை கமாண்டர் சங்கரபாண்டியன், சைபர் குற்ற ஒருங்கிணைப்பு மைய துணை கமாண்டர் சஞ்சய்குமார் ஆகியோர் புதுவை காவல்துறையினருக்கு பயிற்சி அளித்தனர்.
இங்கே உங்களிடம் நம்முடைய தலைமைச் செயலர் மற்றும் துறை தலைவர்கள் எடுத்து கூறி விவாதித்து அதனை புதுச்சேரியில் எவ்வாறு செயல்படுத்த முடியும், செயல்முறைக்கு கொண்டு வர முடியும் என்பதை தீர்மானமாக கொண்டு வந்து அதனை இங்கே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நான் உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழகத்தில் இந்து அறநிலைத்துறையை கலைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றும் வாக்குப்பெட்டியிலும் முருகனுக்காக ஒன்றிணைவோம் என்றும் பாஜக தேசிய குழு உறுப்பினர் அண்ணாமலை கூறியுள்ளார்.
திருப்பரங்குன்றம் நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக முதல் கையெழுத்திட்ட காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கத்தை கண்டித்து சுதேசி மில் அருகே தீப போராட்டத்தை முருக பக்தர்கள் இந்த இயக்கங்கள் நடத்தின. பாஜக தேசிய குழு உறுப்பினர் அண்ணாமலை இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். புதுச்சேரி பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம் பொய் சொல்கிறார். தீபத்தூணில் தீபம் ஏற்றதான் தீர்ப்பு வந்துள்ளது. தூண் கோவிலுக்கு சொந்தம், இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்து கோவிலையும் சொத்தையும் காப்பாற்றுவதுதான் தமிழக அரசின் வேலை. தீர்ப்பை எதிர்க்க இஸ்லாமியர் செல்லவில்லை, இந்து அறநிலையத்துறை செல்கிறது. திமுகவிற்கு சிறுபான்மையினர் ஓட்டு பிச்சை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் இந்து அறநிலையத்துறையை கலைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அனைவரும் கலைத்துவிட்டு வீட்டிற்கு போங்க என கூறினார். குன்று இருக்கும் இடம் எல்லாம் குமரன் இருப்பான். கார்த்திகை தீபம் என்பது குன்றில் ஏற்றுவது வழக்கம். அதை பார்த்துதான் வீட்டில் இருப்பவர்கள் தீபம் ஏற்றுவார்கள். இது ஐதீகம், விவாதிக்க ஒன்றுமில்லை. தீபம் ஏற்றுவதற்குத்தான் தீபத்தூண். திமுகவினர் சமணர் கால தூண் என தினமும் ஒரு பொய்யை சொல்கிறார்கள். திமுகவினர் கடைந்தெடுத்த முட்டாள்கள், துரோகிகள். எல்லாவற்றையும் தடை செய்யும் அரசுக்கு எப்படி ஓட்டு போடுவது என ஒவ்வொருவரும் கேட்டுக்கொள்ள வேண்டும் என அண்ணாமலை வலியுறுத்தினார். பாராளுமன்றத்தில் இந்த பக்கம் நூற்று இருபது பாராளுமன்ற உறுப்பினர்கள், அந்த பக்கம் நானூற்று முப்பது பேர். பிறகு எப்படி நீதிபதியை மாற்றும் விவகாரம் வெற்றி பெறும் என கூறிய அண்ணாமலை, விஜய் வந்த பிறகு சிறுபான்மை ஓட்டு போய்விடும் என திமுக பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கூறினார். நீதிபதி சாமிநாதனை கீழே இறக்க போட்டது கையெழுத்து இல்லை, உங்களை பதவியில் இருந்து இறக்க நீங்களே போட்டுக்கொண்ட கையெழுத்து என அண்ணாமலை கூறினார். தமிழக அமைச்சர்கள் யாருக்கும் மன்னிப்பு இல்லை. புதுச்சேரி பாராளுமன்ற உறுப்பினருக்கு மன்னிப்பு இல்லை. கையெழுத்து போட்டது மட்டுமல்ல, பக்கத்தில் நின்றாலே தூக்குங்கள். இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள் என யாருக்கும் எதிரி அல்ல. முருகனுக்காக இந்து மக்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றும் முருகன் மாநாட்டில் ஒரு சேர் உடையவில்லை, ஒரு குவார்டர் கூடுதலாக விற்கவில்லை, மரம் உடையவில்லை. திமுகவினர் நமது உணர்வை கண்டு வியக்கின்றனர். இது அரசியல் மாற்றமாக வர வேண்டும். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். வாக்குப்பெட்டியிலும் முருகனுக்காக ஒன்றிணைவோம் என அண்ணாமலை பேசினார்.
ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்களுக்கு கிடைக்க வேண்டிய தொகையினை வழங்கியதற்காக முதலமைச்சரை சந்தித்து நன்றி தெரிவிக்கப்பட்டது.
புதுச்சேரி அரசாங்கத்தில் அங்கன்வாடி ஊழியர்களாக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு கிடைக்க வேண்டிய கருணை தொகை பணி ஓய்வு பெற்று பத்து ஆண்டுகள் ஆகியும் கிடைக்காமல் இருந்துள்ளது. துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி, துறை செயலர், துறை இயக்குநர் அனைவரின் முயற்சியால் கிடைக்க வேண்டிய தொகை கிடைத்ததால் முதலமைச்சரை சந்தித்து காரைக்கால் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த ஊழியர்கள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் இதற்கு முயற்சி எடுத்து உறுதுணையாக இருந்த அரசு ஊழியர் சங்கங்களின் கூட்டு இயக்கம் சார்பில் தலைவர் செல்வம், செயலாளர் கணேசன், சிறப்பு அழைப்பாளர் நாகரத்தினம், பொருளாளர் மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
அரசு பணியின் போது உயிரிழந்தவர்களின் வாரிசுதாரர்களுக்கு இடஒதுக்கீட்டை பின்பற்றி புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் வேலை வழங்கப்படுவதில்லை என்று பாதிக்கப்பட்டவர்கள் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து தங்களது குறைகளை தெரிவித்தனர்.
மத்திய அரசின் வழிகாட்டுதல் படி அரசு பணிகளில் குரூப் சி மற்றும் டி பிரிவில் ஆண்டுதோறும் ஐந்து சதவீதம் நேரடி நியமனம் செய்யப்பட வேண்டும். ஆனால் இந்த விதிமுறை அமல்படுத்தப்பட்டதிலிருந்தே கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் இதனை பின்பற்றி வேலைவாய்ப்பு வழங்கப்படவில்லை என்றும், இதனால் பொதுப்பணித்துறையில் மட்டும் நானூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறி புதுச்சேரி பொதுப்பணித்துறை கருணை அடிப்படையில் வேலை பெற்றோர் வாரிசுதாரர்கள் நலச்சங்கத்தை சேர்ந்தவர்கள் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து தங்களது கஷ்டங்களை தெரிவித்தனர். அப்போது அவர்களுக்கு தேவையான சட்ட நடவடிக்கைகள் மற்றும் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் போராட்டங்களை முன்னெடுக்க எல் ஜே கே தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கட்சி நிர்வாகிகளிடம் உத்தரவிட்டார். தொடர்ந்து பேசிய புதுச்சேரி பொதுப்பணித்துறை கருணை அடிப்படையில் வேலை பெற்றோர் வாரிசுதாரர்கள் நலசங்கங்களின் செயலாளர் கோபிகண்ணன், இதுகுறித்து அரசிடம் பலமுறை முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும், பணியின் போது உயிரிழந்தவர்களின் வாரிசுதாரர்களுக்கு வேலை வழங்குவது தொடர்பான வழிமுறைகள் கூட அரசு துறை அதிகாரிகளுக்கு தெரியவில்லை என தெரிவித்தார். மேலும் பொதுப்பணித்துறையில் மட்டுமல்லாமல் பல துறைகளில் இது கொடுக்கப்படாமல் உள்ளதால் பலர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மற்ற இடஒதுக்கீடுகளும் முறையாக வழங்கப்படுவதில்லை என பரபரப்பு குற்றச்சாட்டு வைத்தார். இதனால் பலர் விண்ணப்பதாரர்களாகவே சென்றுவிட்டதாகவும் தங்களது கோரிக்கையை லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினிடம் தெரிவித்துள்ள நிலையில் அவர் தங்களுடன் துணை நிற்பதாக தெரிவித்துள்ளதாக கூறியதாகவும் அதற்கு அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டார்.
ஒன்றாம் வகுப்பு படிக்கும் ஆதித்யன் என்கின்ற மாணவன் ஒரு நிமிடம் ஏழு வினாடியில் நூறு தேசிய மற்றும் சர்வதேச தலைவர்களின் பெயர்களை அவர்களின் படத்தை பார்த்து துல்லியமாக கூறி உலக சாதனை நிகழ்த்தினார்.
புதுச்சேரி மூலக்குளத்தில் இயங்கி வரும் பில்லாபாங் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவன் ஆதித்யா. இவரது தாய் பூரணியின் முழு முயற்சியாலும் மாணவன் ஆதித்யாவின் ஆர்வத்தாலும் ஏற்கனவே பல கின்னஸ் சாதனைகளை மாணவன் ஆதித்யா செய்துள்ளார். அதன் ஒரு பகுதியாக இன்று இந்திய மற்றும் சர்வதேச தலைவர்களின் புகைப்படத்தை காட்டினால் அவர்களது பெயரை துல்லியமாக சொல்லும் நிகழ்வு, நூறு பெயர்களை புகைப்படம் பார்க்காமல் சொல்லும் உலக சாதனை நிகழ்வு நடத்தப்பட்டது. நிகழ்வுக்கு பள்ளி முதல்வர் ஆரோக்கியராஜ் தலைமை தாங்கினார். இதில் மாணவன் ஆதித்யா கலந்து கொண்டு ஒரு நிமிடம் ஏழு வினாடியில் நூறு இந்திய மற்றும் சர்வதேச தலைவர்களின் புகைப்படத்தை பார்த்து அவர்களின் பெயரை துல்லியமாக சொல்லி அசத்தியுள்ளார். அதேபோல் இரண்டாவது நிகழ்வாக நூறு தேசிய சர்வதேச தலைவர்களின் பெயர்களை புகைப்படம் பார்க்காமல் ஒரு நிமிடம் ஆறு வினாடியில் சொல்லி முடித்து உலக சாதனை படைத்தார். இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ருதி இறக்காட்டி சர்வதேச மற்றும் தேசிய தலைவர்களின் பெயர்களை சரியாக உச்சரித்து உலக சாதனை படைத்த மாணவன் ஆதித்யாவை வாழ்த்தி பாராட்டினார். நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள், மாணவன் ஆதித்யாவின் பெற்றோர் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் செய்திருந்தனர். சாதனை படைத்த மாணவனுக்கு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் கைத்தட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
Palaniswami Sadamasingh Andhra Pradesh John Fernandes William Rangasamy Kim Chandrasekaran Imran Khan Antony Kim Jong Un Sharad Pawar Mayawati Madhurla certified.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை முழுமையாக நீக்கும் வகையில் மத்திய அரசின் பென்ஷன் திருத்த சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஓய்வூதியர் சங்க அமைப்பினர் புதுச்சேரியில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டுக்கு முன்னர் மத்திய அரசின் ஓய்வூதியர்களுக்கு பல்வேறு முரண்பாடுகளோடு ஓய்வூதியத்தை அமல்படுத்தியது. நகரா என்ற ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததன் பேரில் ஓய்வூதியதாரர்களுக்கு நன்மை அளிக்கும் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பை அடிப்படையாக கொண்டு தற்போது பலன் பெற்று வருவதால் ஆண்டுதோறும் டிசம்பர் பதினேழாம் தேதியை ஓய்வூதியர் தினமாக இந்திய அளவில் அரசு அதிகாரிகள் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் மத்திய அரசு கடந்த மார்ச் மாதத்தில் பாராளுமன்றத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடரில் பென்ஷன் திருத்த சட்டம் ஒன்றை நிறைவேற்றியுள்ளது. ஓய்வூதியதாரர்களை ஓய்வு பெறும் தேதியை வைத்து பிரித்தும் பாரபட்சத்தோடு ஓய்வூதிய பலன்களை வழங்கவும் மத்திய அரசுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் அந்த சட்டம் மேற்கொள்ளப்பட்டது. தற்போது மத்திய அரசு நிறைவேற்றியுள்ள பென்ஷன் திருத்த சட்டத்தால் பழைய பென்ஷன் திட்டமே கேள்விக்குள்ளாக்கப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளதோடு எட்டாவது ஊதிய பரிந்துரைகள் தற்போது அமல்படுத்தப்படுமா என்கிற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் பென்ஷன் திருத்த சட்டத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி புதுச்சேரி சுதேசி பஞ்சாலை அருகே ஐம்பதிற்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். ஓய்வூதிய நாளான இன்று போராட்டம் நடத்துவதாகவும் அரசு அதிகாரிகளாக பல ஆண்டுகள் இந்த அரசாங்கத்தை கட்டமைத்தவர்களை அரசு வஞ்சிப்பதாகவும் புதிய சட்ட திருத்தத்தால் பழைய பென்ஷன் திட்டம் இனி அமல்படுத்தப்படுவதற்கான சாத்தியமே இல்லை என்கிற நிலை உருவாகியுள்ளதாகவும் தெரிவித்தனர்.
மத்திய அரசு, மத்திய அரசு டிசம்பர் பதினேழு தினத்தினை ஆண்டுக்கு மேலாக நாற்பது ஆண்டுக்கு மேலாக கொண்டாடி வருகின்றோம். டி எஸ் நகர வழக்கு போட்டு.
செல்லிப்பட்டு கிராமத்தில் நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவில் கழிவுநீர் வாய்க்கால்களை மறுசீரமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் செல்லிப்பட்டு கிராமத்தில் பிள்ளையார் கோவில் வீதி மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் பல ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்டு சேதமடைந்த கழிவுநீர் வாய்க்கால்களை மறுசீரமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. விழாவிற்கு திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமை ஏற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் மனோகரன், ஒப்பந்ததாரர் சங்கர் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், லட்சிய ஜனநாயக கட்சியின் திருபுவனை தொகுதி நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பாகூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் பிறந்த நாளில் இருநூறுக்கும் மேற்பட்ட சீர்வரிசை தட்டுகளுடன் சென்று குருவிநத்தம் பகுதி பொதுமக்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
புதுச்சேரி மாநில திமுக பொருளாளரும் பாகூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்குமார் பிறந்தநாள் விழா பாகூர் விஜயவர்தினி மகாலில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக பாகூரில் உள்ள பிரசித்தி பெற்ற மூலநாதர் வேதாம்பிகை அம்மன் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தனது குடும்பத்தினர் மற்றும் ஆதரவாளர்களுடன் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து அங்கிருந்து கிராமியம் மற்றும் ஆன்மீக தலக்குழுவினர் வரவேற்பு அளித்தனர். பிறகு செந்தில்குமார் ஊர்வலமாக பாகூர் விஜயவர்தினி மகால் நிகழ்ச்சி அரங்கத்திற்கு சென்றார். அவரது ஆதரவாளர்கள் பொதுமக்கள் அழைத்து சென்றனர். அங்கு நடைபெற்ற விழாவில் பாகூர் தொகுதிக்குட்பட்ட அனைத்து கிராமங்களை சார்ந்த பொதுமக்கள் மலர் மாலைகள் மற்றும் பரிசு பொருட்கள் கொடுத்து அவரை வாழ்த்தி ஆசி வழங்கினர். அதன் ஒரு பகுதியாக குருவிநத்தம் பகுதி பொதுமக்கள் மாநில விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் தவமுருகன் தலைமையில் ஞானவேல், பூபாலன், முத்து, சிவகுமார், குமரன், பிரகாசம், முத்து, மூர்த்தி, குமார், ராமலிங்கம், சத்தியமூர்த்தி, ரகு, கார்த்தி, பாலகுரு, அருள், குமரன், கலைமணி, ரமேஷ், கோவில் நிர்வாக அதிகாரி சிவகுமார், ஆறுமுகம், இளங்கோ, குப்புசாமி, அரிநாதன், சரவணன், மணிவண்ணன், ஞானசேகரன், ஆறுமுகம், கஸ்தூரி, சாந்தி முன்னிலையில் இருநூறு சீர்வரிசை தட்டுகளுடன் ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள், மேலும் சுய உதவி குழு என்று அனைவரும் கலந்து கொண்டு குதிரை, ஆடு மற்றும் புறா, கோழிகள், நெற்கதிர்கள், கரும்பு, மரவள்ளி கிழங்கு, பழ வகைகள் என்று தட்டு வரிசைகளுடன் மேலத்தாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் பிள்ளையார் கோவிலில் இருந்து சிவன் கோவில் மாட வீதியாக ஊர்வலமாக சென்று பிறந்தநாள் கேக் வெட்டி பொன்னாடை போர்த்தி பரிவட்டம் கட்டி இனிய பிறந்தநாள் விழாவை கொண்டாடிய சட்டமன்ற உறுப்பினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் குருவிநத்தம் பஞ்சாயத்தாரர்கள், இளைஞர்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.
மணவெளி சட்டமன்ற தொகுதி நோனாங்குப்பம் பகுதியில் இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் மூன்று மின் திட்ட பணிகளை சபாநாயகர் செல்வம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
நோனாங்குப்பம் புதுக்காலனி பகுதியில் பதினாறு புள்ளி ஐம்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மின்மாற்றி அமைப்பதற்கும், கந்தீஸ்வரர் நகர் பகுதியில் மூன்று புள்ளி எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பழுதடைந்த மின்பாதை மற்றும் கம்பங்களை மாற்றுவது மற்றும் ஆத்தங்கரை பகுதியில் பொதுமக்களின் குடியிருப்புகளுக்கு இடையூறாக இருந்த உயர் அழுத்த மின்பாதையை மூன்று புள்ளி முப்பத்தி ஓரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மின்பாதையை மாற்றி அமைத்தல் ஆகிய பணிகளுக்கு நடைபெற்ற பூமி பூஜையில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மின்துறை அதிகாரிகள் செயற்பொறியாளர் கிராமம் தெற்கு கிருஷ்ணசாமி, உதவி செயற்பொறியாளர் உமேஷ் சந்திரா, இளநிலை பொறியாளர் லூர்துராஜ் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மணவெளி, ஜெயபால் நகர் மற்றும் ஓடைவெளி கண்ணாயிர கவுண்டர் நகர் ஆகிய பகுதிகளில் பதினான்கு லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் மணவெளி ஜெயபால் நகர் தெருக்களுக்கு ஒன்பது லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைக்கும் பணி, ஓடைவெளி கண்ணாயிர கவுண்டர் நகர் பகுதிக்கு ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கருங்கல் சாலை அமைக்கும் பணி ஆகிய பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் அந்தந்த பகுதிகளில் நடைபெற்ற பூமி பூஜையில் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிகளில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் விநாயகமூர்த்தி, உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர்கள் சுரேஷ், அகிலன் மற்றும் மணவெளி தொகுதி பாஜக நிர்வாகிகள், அந்தந்த பகுதி முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பெண்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தவளக்குப்பம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் காலை பத்து மணி ஆகியும் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் வராததால் நோயாளிகள் கடுமையான அவதி அடைந்தனர். இது குறித்த வீடியோ வைரலாகி வருகிறது.
புதுச்சேரி அடுத்த தவளக்குப்பத்தில் செயல்பட்டு வரும் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தவளக்குப்பம், அபிஷேகப்பாக்கம், நல்லவாடு உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பயனடைந்து வருகின்றனர். தவளக்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தொடர்ந்து மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. இந்த நிலையில் வழக்கம் போல் இன்று மருத்துவர்களும் செவிலியர்களும் மருத்துவமனைக்கு வரவில்லை. ஊழியர்கள் யாருமே வரவில்லை. ஆனால் காலையிலிருந்து மருத்துவம் பார்ப்பதற்காக குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை மருத்துவமனையில் காத்திருந்தனர். காலை பத்து மணி ஆகியும் மருத்துவமனைக்கு யாரும் வராததால் கடுமையான அவதிக்கு ஆளாகினர். தொடர்ந்து தவளக்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இதுபோன்ற சீர்கேடுகள் ஏற்படுவதை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரியில் வெளியான மாண்புமிகு பறை திரைப்படம் வெற்றி பெற வேண்டி திரைப்பட குழுவினர் மற்றும் ஏராளமான ரசிகர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடினர்.
தமிழர்களின் பாரம்பரிய கலைகளில் ஒன்றான பறை இசை கலை அனைவராலும் ரசிக்கக்கூடிய கலையாகும். இந்த கலையின் பெருமையை உலகுக்கு எடுத்துரைக்கும் வகையில் சுபா மற்றும் சுரேஷ் ராம் ஆகியோர் தயாரிப்பில் விஜய் சுகுமார் இயக்கத்தில் உருவான மாண்புமிகு பறை திரைப்படம் புதுச்சேரியில் வெளியானது. பறை இசையின் பெருமையை உலகுக்கு தெரிவிக்கும் வகையில் கதை களத்தில் உருவான மாண்புமிகு பறை திரைப்படம் வெற்றி பெற வேண்டி திரைப்பட குழுவினர் மற்றும் ஏராளமான ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் தியேட்டர் முன்பு ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், பறை இசையின் பெருமையை உலகுக்கு பறைசாற்றும் வகையில் இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து தரப்பு மக்களும் கவரக்கூடிய திரைப்படம். எனவே அனைவரும் படத்தை பார்த்து பறை இசையின் பெருமையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தினர்.
பாரம்பரிய தமிழ் பண்பாட்டுடைய முக்கியமான இந்த பறை இசை முக்கியம். அதே மாதிரி நம்ம பறை இசை நிறைய கலைஞர்கள் நம்ம எல்லாம் உருவாக்கி வச்சிருக்கோம். அந்த கலையை ஒரு படமா எடுத்து இன்னைக்கு பாண்டிச்சேரி ப்ரொடியூசரு அதை ரிலீஸ் பண்ணிக்காரு நக்கீரன்றவர், அது பெரிய மகிழ்ச்சி.
இந்து அமைப்பு சார்பாக நடைபெற்ற போராட்டத்தினால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
புதுச்சேரி முருக பக்தர் சார்பில் மறைமலை அடிகள் சாலை சுதேசி மில் அருகே திருப்பரங்குன்றம் நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக முதல் கையெழுத்திட்டு முருக பக்தர்களை இழிவுபடுத்தியதாக கூறி புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். மேலும் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட இந்து அமைப்பை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். இப்போராட்டமானது மறைமலை அடிகள் சாலையில் நடைபெற்றது. நகரின் முக்கிய சாலை என்பதால் புதுச்சேரியில் இருந்து அனைத்து மாநிலங்கள் மாவட்டங்களுக்கு பேருந்துகள் செல்லக்கூடும் இடமாகும். இதனால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் பொதுமக்கள் மிகவும் அவதிக்குள்ளாகினர்.
நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை இயக்கத்தின் நிறுவனர் சந்திரசேகரன் பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை இயக்கத்தின் நிறுவனர் சந்திரசேகரன் பிறந்தநாள் விழா லாஸ்பேட்டை நேதாஜி சிலை அருகே கொண்டாடப்பட்டது. பிறந்தநாளையொட்டி பல்வேறு சமூக அமைப்பினர், பொதுமக்கள், இளைஞர்கள் சந்திரசேகரனுக்கு பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து அப்பகுதியில் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் மரக்கன்றுகளும் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்களும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் செயலாளர் புருஷோத்தமன் தலைமை தாங்கினார். நிர்வாகிகள் உதயகுமரன், ராஜி, வசந்த், ரங்கநாதன், வெங்கடேசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் எல்டிசியு யூடிசி ஆசிரியர் தகுதி தேர்வு தொடக்க விழாவை மோடி மக்கள் சேவை மைய தலைவர் பிரபுதாஸ் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள சக்தி கோச்சிங் சென்டரில் எல்டிசி, யூடிசி, எஸ்ஐ, பிசி ஆசிரியர் தகுதி தேர்வு தொடக்க விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி மோடி மக்கள் சேவை மைய தலைவர் பிரபுதாஸ் தொடங்கி வைத்தார். மேலும் அவர் மாணவ மாணவிகளுக்கு எல்டிசி, யூடிசி தேர்வுக்கான முக்கிய வினாவிடை அடங்கிய கையேட்டையும் வழங்கினார். விழாவில் சக்தி கோச்சிங் சென்டர் மேலாளர் முரளிதரன் கூறுகையில், L D C, U D C, S I, P C போட்டித் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள் தினசரி காலை மற்றும் மாலை நேரங்களில் நடைபெறும். இதில் சேர்பவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள வினாவிடை கையேடு இலவசமாக வழங்கப்படும் என்று தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து ஊர்காவல் படையினருக்கும் பணி வழங்கப்படும், முதலமைச்சர் ரங்கசாமி உறுதி. தமிழகத்தில் இந்து அறநிலைத்துறையை கலைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. வாக்குப்பெட்டியிலும் முருகனுக்காக ஒன்றிணைவோம் என பாஜக தேசிய குழு உறுப்பினர் அண்ணாமலை கருத்து. ஒன்றாம் வகுப்பு படிக்கும் ஆதித்யன் என்கின்ற மாணவன் உலக சாதனை படைத்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.